திரு ஜென்ராம், ரெண்டு கூட்டணி பேச்சையும் எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில விரிசல் வரும் அல்லது பிரச்சனை வந்தாச்சு, சிக்கல் வந்தாச்சு அப்படின்னு சொல்லி பேசுவது எந்த விதத்திலையும் சரியான அணுகுமுறையாக எனக்கு தெரியல.
ம் ம் ம்
ஏன்னா இது இது ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
மக்களவை தேர்தலுக்கு முன்னாலேயே அதிமுக அங்கே கூட்டணி உடையும், எங்க எங்களை நோக்கி ஆட்கள் வருவாங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ம் ம் ம்
ஆனால் எதுவுமே நடக்கலை.
ம்
அதற்கு பிறகு திரு பாலச்சந்திரன் குறிப்பிட்ட மாதிரி இவங்க நேரடியாக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்து கொண்டே விடுதலை சிறுத்தைகளையோ கம்யூனிஸ்ட் கட்சிகளையோ தங்கள் அணிக்கு வரும் வரும்படி எடப்பாடி பழனிசாமி அழைப்பு கொடுத்தாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் திரும்ப வந்து சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு அவங்கள சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ம் ம்
இப்போ மீண்டும் வந்து அங்கே அங்கே உரசல் வந்துடுச்சுன்னா இந்த கூட்டணிக்கு வரமாட்டாங்க, வேற எங்கேயோ போவாங்கங்கிற நம்பிக்கையில் அவர் பேசுவாரா இருக்கலாம்.
ம்
இந்த கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியோட இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால வேற எங்கேயும் போவாங்கங்கிற நம்பிக்கையில் அவர் பேசுவாரா இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் இவங்க சொன்ன பிரச்சனைகளையெல்லாம் தாண்டி கூட்டணிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கான்னா இருக்கு. அதை திமுக கூட்டணிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கு.
திமுக கூட்டணிக்குள்ள ம்
அதை முதலமைச்சரே சொல்றாரு, எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கு, ஆனா அது ஒருபோதும் விரிசலாக போகாது அப்படிங்கிறத எப்போ ஏற்கனவே முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு.
ம் ம் ம்
அதற்கு பிறகு அவர் வந்து பல கூட்டங்கள் நடத்தி அனைத்து கட்சி தலைவர்களையும் அந்த கூட்ட அனைத்து கட்சினா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் அதை மேடைகளில் ஏற்றி தொடர்ந்து தங்களுடைய ஒற்றுமையை அவர் வந்து வெளிப்படுத்தி கொண்டும் இருக்கிறார்.
சரி.
ஒவ்வொரு அக்கேஷன்லையும் ஒவ்வொரு அக்கேஷன்லையும் மேடையில் இடமில்லாமல் இருந்தால் கூட முதலமைச்சர் பங்கேற்கக்கூடிய கூட்டங்கள்ல அவங்க வந்து விருந்தினராக வந்து முழுமையாக கலந்து கொண்டு போ போறாங்க.
ம்
அப்படி அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அங்க எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொள்கை அளவுல சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட, அதாவது அப்ரோச்சில் கொள்கை அளவுலன்னா அதாவது இந்திய அரசமைப்பு சட்டத்தை காக்க வேண்டும்ங்கிற கொள்கையில ஒன்றா இருக்கிறாங்க, மதச்சார்பின்மையை காக்க வேண்டும்ங்கிற கொள்கையில ஒன்றா இருக்கிறாங்க, கூட்டாட்சியையும் மாநில உரிமைகளையும் காக்க வேண்டும்ங்கிற கொள்கையில உறுதியா இருக்கிறாங்க.
ம் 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 ம்
தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளுக்கான தீர்வை தமிழ்நாட்டுக்குள் காண வேண்டும் அப்படிங்கிற கொள்கையில உறுதியாக இருக்கிறாங்க.
ம் ம்
கட்சிக்குள்ள சொந்த கட்சிக்குள்ள பிரச்சனை வந்தாலும் தீர்வுகளை டெல்லியில போய் தேடக்கூடிய அவல நிலை வந்துவிடக்கூடாதுங்கிற கொள்கையில உறுதியாக இருக்கிறாங்க.
ம்
இப்படி பல கொள்கைகள்ல உறுதியாக இருக்கிறாங்க.
இல்லை, இது திரும்ப திரும்ப சொல்றீங்களா? இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, திமுக தலைமை அலுவலகத்தை காப்பாற்றி கொடுத்ததே செல்வி ஜெயலலிதா தான். திமுகவிலிருந்து வைகோ வெளியேறி அறிவாலயத்துக்கு உரிமை கோரும்போது ஜெயலலிதா தான் காப்பாற்றி கொடுத்தாங்க அப்படின்னு நேத்தும் பேசுறாரு, இன்னைக்கும் பேசுறாரு. உடனே டெல்லியில இருக்க அதிமுக அலுவலகம் பேசாதீங்க, உங்களுக்கே இந்த மாதிரி வரலாறுகள்லாம் இருக்கு, அதனால அப்படி பேசுறதை நிறுத்திக்கங்கன்னு சொல்றாரு.
எப்படி பாக்குறீங்க?
இதுல ஒரு பிரச்சனையும் எனக்கு தெரியல. அதாவது அதிமுகவும் திமுகவும் அவர்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் உதவி வேண்டும் என்று கேட்டு அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் செய்து கொள்கிறார்கள் என்பதாக இருந்தால் அது இயல்பாக இயல்பானதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ம் ஆ அப்புறம் என்ன? அப்ப ஆ அப்ப அப்ப அதிமுக மட்டும் அடிமைன்னு சொன்னா எப்படி கரெக்டா இருக்கும்?
இயல்பானதாகத்தான் நான் நினைக்கிறேன். அது அது இயல்பா. அதிமுக ஒரு பிரச்சனைனா நான் வந்து டெல்லியில போய் கம்ப்ளைண்ட் பண்றேன்னா அதை எப்படி புரிஞ்சு புரிந்து கொள்வது?
ஆ
டெல்லியில போய் அங்க இருக்கக்கூடிய அதிமுக தலைவர் யார்ட்டையும் சொல்லல, வேறொரு கட்சியை சார்ந்தவர்கிட்ட போய் எனக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அங்கே எங்களால் இப்படி கட்சி இப்படி நடந்து கொள்வதின் காரணத்தினால எங்களால் தேர்தலில் ஜெயிக்க முடியாது, அதனால கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைங்க அப்படின்னு நான் போய் கேட்டு வந்தேன்னு இங்க சொல்றாங்க.
ம் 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 ம்
எங்களுக்கு எனக்கும் அவருக்கும் ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருந்தது, அந்த பிரச்சனைக்கு சமரசம் செய்து என்னை இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு பிரதமர் தான் சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இது எல்லாத்தையும் ரெஃப்யூட் பண்ணி மறுத்திருக்காங்களா?
ம் வர வர ம் ம் ம்
இது வரைக்கும் மறுத்திருக்காங்களா? எதுவும் மறுக்கல. அப்படி இருக்கும்போது இந்த இந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் தெளிவாக அரசியலை புரிந்து கொண்டவர்கள்.
ம் ம்
எது முதன்மையான முரண்பாடு, எது இரண்டாவது அடுத்தடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள், எது பகை முரண்பாடு, எது பகையற்ற முரண்பாடு என்பதை எல்லாம் தெரிந்தவர்கள்.
ம் ம் வர ம் இல்ல, அதுல அந்த திமுக கூட்டணி கட்சிகள்ல திமுக தான் முதன்மையா இருக்கு, மற்ற கட்சிகள் தனித்துவத்தை இழந்து கரைஞ்சு போறாங்க, இன்னைக்கு அடிமையா இருக்கிறாங்க அப்படின்னு பேசுறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விசிகா திமுகவில் கரைந்து விட்டது, கம்யூனிஸ்டுகள் காணாமல் போய்விட்டனர் அப்படின்லாம் கூட எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடி காசிநாத காசிநாத பாரதியை விட்டுருவோம், நான் பேர் சொன்னதுக்கு மன்னிச்சிருங்க தோழரே.
ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலுக்கு முன்னால மறுமலர்ச்சி திமுகவை பிரச்சாரத்துக்கு போவதற்கு முன்னால கூட்டணியை ஃபைனலைஸ் பண்ணும்போது அதிமுக கழட்டி விட்டது கூட்டணியிலிருந்து.
ம் ம்
அது வரைக்கும் அவர் திமுகவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தாரு. கூட்டணி இறுதியாகும் போது விஜயகாந்தோட கூட்டணிக்கு போயிட்டு மறுமலர்ச்சி திமுகவுக்கு இடமில்லை என்று கழட்டி விட்டாங்க.
சரி.
ரெண்டாயிரத்தி பதினாலு
பதினாறு
பதினாலு மக்களவை தேர்தலின் போது பதினொன்னு வைகோவை கழட்டி விட்டது.
ம் ம்
பதினா பதினாலு மக்களவை தேர்தலின் போது சிபிஐ சிபிஎம் இரண்டு கட்சிகளையும் இதே போல அவங்க பிரச்சாரத்துக்கு போற அன்னைக்கு அவங்களோட நமக்கு கூட்டணி இல்லை என்பதை அவர்களிடம் தெரிவித்து விடுங்கள்னு ஓபிஎஸும் இன்னொரு தலைவர்கிட்டையும் சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க பிரச்சாரத்துக்கு.
ம் ம்
அந்த அதிமுக வலிமையாக இருந்ததுன்னு பொருளா?
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் மக்கள் நல கூட்டணி. அவங்க ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி
பதினாலு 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 சொல்றாரு,
மக்கள் நல பதினாறுங்க, இது பதினாலு பார்லிமெண்ட்
பதினா
பதினாலு சொல்றாரு.
எலெக்ஷன்
தயவு செய்து தயவு செய்து பேசுனதை கேளுங்க பிளீஸ்,
பதினாலு தான். பதினாலுல தனி பதினாலுல தனியாக தான் நின்றோம்.
சரி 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 சரி
பேசுறத கேளுங்க. நான் பதினாலு
அதுதான்
முப்பத்தி ஒன்பது
மக்களவை
சொல்றாங்க, இதான் கழட்டி விட்டு
தனித்தே நின்று
தேர்தல்னு சொன்னேன், பதினாலு மக்களவை தேர்தல்னு சொல்றேன்.
தான் தனியா நின்னீங்கன்றாங்க.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
கழட்டி விட்டு தனியா நின்னீங்கன்னு தான் சொல்றாரு.
அது
ஆ
இன்டர்பிரிட்டேஷன்லாம் தேவையில்லை.
அதிமுக வலிமையாக இருந்தது.
சரி,
அப்ப அது அந்த அதிமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் கொத்தடிமைகளாக இருந்தன அர்த்தமா? இருநூத்தி முப்பத்தி நாலு கூட்டணி கட்சிகள் எல்லாம் கழட்டி விட்டுட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருந்த இருநூத்தி முப்பத்தி நாலு அவர் பேசிட்டு இருக்கும்போது எனக்கு வாய்ப்பு எனக்கு வாய்ப்புன்னு நான் கேட்டேனா?
வரேன் காசிநாதன், ஃபுல்லாக சொல்லிடுங்க, முடிச்சிடட்டும். சரி சொல்லுங்க சொல்லுங்க. ம் தாராளமாக சொல்லுங்க காசிநாதன், நான் முழுமையாக நேரம் தரேன்.
எங்களை விமர்சனம் பண்றதுனால நம்ம
ஆ சொல்லுங்க.
நீங்க மீடியாவை விமர்சனம் பண்ணும்போது கூட நான் குறிப்பிடல.
இல்லை, நான் தவறான காரணத்துக்காக விமர்சனம் பண்ணல, நான் ஒரு சரியான காரணத்தை சொன்னேன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அது உங்க ஜஸ்டிபிகேஷன்.
ரைட், சரி சரி,
அது அது வந்து இது
என்ன,
விட்டுறலாம் விட்டுறலாம்.
வந்து டிஸ்டார்டிங்.
நான் ஒரு சரியான காரணத்துக்கு தான்
சரி
இடைமறிக்காதீங்க. இல்ல இல்ல
பேசுனேன்னா, நான்
சரி சரி, ஓகே ஓகே,
இடைமறிக்காதீங்க
ஆன்
இது இது
சரி, right,
my conscience, என்னுடைய மனச்சாட்சிக்கு நான் சரியா பேசுனதா எனக்கு படுது, சரியான காரணத்துக்காக பேசுனதா எனக்கு படுது.
சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Right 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 right,
அது உங்க மனசை புண்படுத்திருச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
இது அது வந்து அது வந்து ஒரு திசை திருப்பும் முயற்சி.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதுக்கு நம்ம பலியாக வேண்டாம்னு நினைக்கிறேன்.
திசை திருப்பு முயற்சியெல்லாம்
சார்.
இல்ல காசிநாதன் பாரதி
இது என்னது?
அவர் நேரம் சார், அடுத்தவங்க நேரத்தை கொள்ளையடிக்காதீங்க நீங்க.
பேசட்டும். காசிநாதன் பாரதி அழுத்தமா பேசுங்க.
நீங்க ஏங்க வக்காலத்து வாங்குறீங்க?
ஜனநாயக நான் வாங்குவேங்க,
நீங்க ஏன் வக்காலத்து
சரி சரி,
நீங்க அடுத்தவங்க நேரத்தை
வாங்குறீங்க?
இருங்க இருங்க.
சுரண்டாதீங்க.
உங்க டயம் வர்ற நீங்க
அப்ப நீங்க அமைதியா இருங்க. யார் என்ன டைம்
சரி சரி சரி,
இல்ல,
பேசுறாங்க நீங்க அமைதியா இருங்க.
இல்ல இல்ல இல்ல, சரி, ஆபீஸ் ஆபீஸ் கொஞ்சம் அமைதியா அமைதியா
அது அவரோட நேரம், அவர் பேச
எவ்வளவு நேரம் ஆனாலும்
இருங்க இருங்க இருங்க
நெறியாளர் பாத்துக்குவாரு,
எவ்வளவு நேரம் ஆனாலும்
இல்ல
சரி, ஓகே, ஆ சொல்லுங்க
நெறியாளர் பாத்துக்குவாரு. நீங்க ஏன் அந்த வேலையை பாக்குறீங்க?
நீங்க அமைதியா இருங்க,
எவ்வளவு நேரம்
நீங்க செகண்ட் நெறியாளரா என்ன?
சரி
ஆனாலும் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு தான் விடுவேன்.
இருந்துட்டு போறேன் பரவாயில்ல.
அது வேற
நான்
நீங்க நீங்க வந்து இப்படி
விஷயம்.
அனுமதிச்சாதான் நான் அனுமதிச்சாதான்
சரி, கொஞ்சம்
இப்படி வந்து தான் தோன்றித்தனமா
சொல்ல முடியும். இல்ல,
அமைதியா இருங்க.
நடந்துக்க கூடாது.
அவர் என்ன நெறியாளர் மாதிரி பேசிட்டு இருக்காரு.
இல்ல சரி சரி சரி, ஆபீஸ் அமைதியா இருங்க.
நீங்க தான் தோன்றித்தனமா அடுத்தவங்களுடைய நேரத்தை கொள்ளையடிக்காதீங்க.
ஜட்ஜு தான் தோன்றித்தனம்ங்கிற வார்த்தையெல்லாம் நீங்க பேச
ஆபீஸ்
இல்ல இல்ல
வேண்டியதில்லைங்க.
ஆபீஸ்
அப்படிதான் பேசுவேன்.
உங்களுக்கு வாய்ப்பு வர்ற போது நீங்க பேசுங்க.
ஆபீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க.
அப்ப அமைதியா ஏன் உங்களுக்கு அது
இல்ல இல்ல, அமைதியா இருங்க,
என்ன தான்
பொருந்தாதா? உங்களுக்கு அது பொருந்தாதா?
அமைதியா இருங்க.
தோன்றித்தனமா நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல காசிநாத பாரதி
உங்களுக்கு அது பொருந்தாதா?
தான் தோன்றித்தனங்கிற
கொஞ்சம் அமைதியா இருங்க. சரி
ஏங்க ஒரு கண்ணாடி
வார்த்தையெல்லாம் வந்து
சரி, இல்ல இல்ல
முன்னாடி நின்னா நீங்க
அதாவது
இல்ல,
விமர்சனம் வைங்க.
என்ன தான் தோன்றித்தனங்கிறது வந்து
தடித்த வார்த்தைகள் வேண்டாம். அமை அமைதியா இல்ல இல்ல, கருத்தா உரையாடுவோம்.
அப்ப அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
இல்ல வேண்டாம், கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஒருத்தர் பேசுறவர்னா கேளுங்க.
சொல்லுங்க ஜென்ராம், சொல்லுங்க.
அப்போ அப்படி இருந்த அதிமுக இப்போ வந்து டூ is to ஒன்ல சீட்டு வேணும்னு கட்சிகள் கேட்போம்னு இங்க கொடி பிடிக்குது.
ம்
அந்த சுதந்திரத்தை வழங்கக்கூடிய நிலையில இருக்குது.
ம்
இவங்க வந்து திமுக வந்து டாமினன்ட் பார்ட்டியா இருக்கு, மற்ற கட்சிகள்லாம் கொத்தடிமைகளாக இருக்குன்னு சொல்வதற்கு இவர்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அந்த கட்சி வந்து சரிந்து கொண்டிருக்கிறது.
ம்
ஜெயலலிதா காலத்திலிருந்து இன்றைக்கு காலம் வரைக்கும் சரிந்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
அந்த சரிவை வந்து இவங்க வந்து கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்வது போல ஒரு தோற்றத்துல சமாளிக்க பார்க்கறாங்க.
இல்ல, முதலிடம் எங்களுக்கு தான், ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி நடக்குது. அது வந்து ஸ்டாலினுக்கா விஜய்க்காங்கிற வகையில் அவர் இன்னைக்கு பேசுறாரு. அந்த அளவுக்கு கான்பிடண்டா இருக்கிறாரு. யார் வேணா வெளியே போங்க வாங்க, எனக்கு தன்மானம் தான் முக்கியங்கிற லெவலுக்கு அவர் நிக்கிறாரு. அப்புறம் என்ன உங்களுக்கு சந்தேகம்?
அந்த பேச்சு வந்து இருட்டுல போறவங்க விசில் அடிச்சுட்டு தன்னுடைய பயத்தை மறைப்பதற்கு விசில் அடிச்சுட்டு சகஜமாக போவது போல காட்டிக்கொள்றாங்கல்ல, அந்த மாதிரி இருட்டுல போறவங்க பாடிட்டே போற மாதிரி, இங்கிலீஷ்ல சொல்லும் போது விசிலிங் இன் தி டார்க்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டேன்.
ம் ம்
பாட்டு பாடிட்டே இருட்டுல போறவங்க தன்னுடைய பயத்தை மறைத்துக் கொள்வதற்காக பேசுற மாதிரி.
ம்
அவருக்கு தன்னுடைய கட்சியை காப்பாற்றிக் கொள்வது மிகப்பெரிய வேலை, கூட்டணியை காப்பாற்றிக் கொள்வது பெரிய வேலை, போட்டி தனக்கும் திமுகவுக்கும் தான் அப்படின்னு சொல்ற ஒரு புதிய கட்சியிலிருந்து தன்னை அது தன்னை விட்டு முன்னால போய்விடக்கூடாது, அதற்கு வலிமை சேர்க்கும் விதமாக சில கட்சிகள் இந்த கூட்டணியிலிருந்து அந்த பக்கம் போய்விடக்கூடாதுன்னு கவலைப்பட வேண்டியது அவருக்கு ஒரு வேலை.
ம் ம் சரி.
இப்படி ஆயிரம் பிரச்சனைகள் அவருக்குள்ள இருக்கு.
ம் ம்
அது போக கூட்டணிக்குள்ள இருக்கிறவரே அவங்க சவால் ஒண்ணு சொன்னாங்க, கோட் பண்ணாங்க.
என்ன சவால்?
அதாவது பாஜகவோடு கூட்டணி இல்லாம இருந்ததும் அதுக்கப்புறம் வந்ததும், அண்ணாமலை கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த அண்ணாமலை தலைவராக இருந்த கடைசி நாள் அவர் தலைவராக இருக்கும்போதுதான் இந்த கூட்டணி அறிவிப்பு வந்திருக்குது.
ம் ம் ம்
அடுத்த நாள் வேற தலைவர் வர்றாரு, அது வேற விஷயம்.
ம்
அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது தான் இந்த கூட்டணி அறிவிப்பு வந்திருக்குது.
ம்
அதனால அவங்களுடைய எந்த டிமாண்டும் பாஜகவால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவங்க வந்து அறிவிப்பை கட் கூட்டணி அறிவிப்பை அவங்க கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
ம்
அதுக்கு அதுக்கு பிறகும் கூட என்ன நடக்குது, நான் பாஜகவில் இன்னொரு முன் முன் பிரசிடென்ஸை சொல்லிடுறேன், முன்னால் நடந்த சில விஷயங்களை சொல்லிடுறேன்.
ம் ம் சுருக்கம்.
அதாவது கல்யாண் சிங் கட்சி ஆரம்பிச்சாரு, ஒரு தேர்தல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து சேர்த்துக்கிட்டாரு, பிஜேபியிலே சேர்ந்துக்கிட்டாரு.
ம்
உமாபாரதி கட்சி ஆரம்பிச்சாங்க, திரும்ப வந்து பிஜேபியிலே சேர்ந்துக்கிட்டாங்க.
சேர்த்துக்கிட்டாங்க,
எடியூரப்பா கட்சி ஆரம்பிச்சாரு, திரும்ப வந்து சேர்ந்துக்கிட்டாரு.
பிஜேபியில் சேர்த்துக்கிட்டாரு.
அவரோட ரெட்டி பிரதர்ஸ் கர்நாடகாவில் அவங்க கட்சி ஆரம்பிச்சாங்க, திரும்ப வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி யாராவது அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறோம், இபிஎஸ் தலைமை பிடிக்கல, ஆனால் டிக்ளேர் பண்ண முடியாம வேற ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தனியாக கட்சி தொடங்கிட்டு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் டுவெண்ட்டி நைன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல again we are for Modi அப்படின்னு சொல்லி திரும்ப கட்சிக்குள்ள வந்தா அந்த கட்சி சேர்த்துக்கொள்ளும்.
கற்பனையெல்லாம் பேசிக்கிட்டு,
சரி,
அந்த
அதாவது
ம்
குறுக்க பேசாதீங்க பிளீஸ், குறுக்க
மூத்த
சரி சரி,
பேசாதீங்க பிளீஸ்.
ஊடகவியலாளர் நீங்க வந்து கற்பனைகளை
அவர் அவர் நெறியாளரா
அடுத்து அடுத்து
பேசுறத வந்து
நீங்க நெறியாளரா?
காசிநாத பாரதி இருங்க, நீங்க ஃபுல்லா
கற்பனைகளை பேசக்கூடாது.
காசிநாத பாரதி, காசிநாத
சொல்லுங்க காசிநாத பாரதி. நான் நான் உங்களுக்கு
கற்பனைகளை பேசுறத
பாரதி,
மறிக்கவே இல்லை.
அனுமதிக்க
வெயிட்
காசிநாத பாரதி
முடியாது.
வெயிட் வெயிட், இருங்க இருங்க இருங்க, சொல்லு,
அவர் அவர் நெறியாளரா நீங்க நெறியாளரா?
நான் நெறியாளர்கிட்ட அப்பீல் பண்றேன், உங்கள்கிட்ட அப்பீல் பண்ணல.
முடிச்சிருங்க. சரி சரி, இருங்க இருங்க, முடிச்சிருங்க முடிச்சிருங்க. ஸோ
நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க பேசுறீங்க,
கற்பனைகளையும் கற்பிதங்களையும் இங்க
சரி,
நான் பேசிட்டு இருக்கும்போது
பேச வேண்டியதில்லை.
இருங்க.
குறுக்க பேசுறீங்க.
இல்ல உங்களுக்கு
இதுல ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது.
காசிநாத பாரதி ஆ
கற்பனையா இருக்கலாம் காசிநாத பாரதி, நீங்க தாராளமா சொல்லுங்க காசிநாத பாரதி.
தலைப்பை ஒட்டி இல்ல இல்ல தலைப்பை ஒட்டி
அது இவங்கெல்லாம்
நான் உங்களுக்கு நேரம் கொடுக்கலன்னா நீங்க என்னை கேட்கலாம்.
இல்ல இல்ல நான் சொல்றேன், என்னுடைய
அதாவது ஒரு
இருங்க,
ரிக்வஸ்ட் என்னுடைய ரிக்வஸ்ட் தலைப்பை
அசைன்மெண்ட்ல வந்திருக்கிற மாதிரி தெரியுது. இது
கொஞ்சம் இருங்க காசிநாத பாரதி,
ஒட்டி நிஜத்தை பேசுங்க, கற்பிதங்களை
காசிநாத பாரதி
பேசுனதுக்கு அப்புறம் நீங்க பேசுங்க.
பேசுறீங்க.
காசிநாத பாரதி ஒரு அசைன்மெண்ட்ல வந்திருக்கிற மாதிரி தெரியுது.
சரி, ஓகே ஓகே,
இதெல்லாம் செய்யுங்க,
அசைன்மெண்ட்ல வந்தவங்க எல்லாம் அப்படி பேசக்கூடாது.
ஆ
இதில் இந்த இந்த ஆட்கள்லாம் பேசும்போது நீங்க
அசைன்மெண்ட்ல வந்தவங்க அப்படி
சரி
இந்த மாதிரி செய்யுங்கன்னு ஒரு
பேசக்கூடாது.
சரி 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 சரி, ஓகே,
அசைன்மெண்ட்ல வந்திருக்கிற மாதிரி தெரியுது.
அசைன்மெண்ட்ல வந்திருக்கிறவங்க அப்படி பேசக்கூடாது.
சரி. இல்ல முடி முடிச்சிருங்க.
ஒரு அசைன்மெண்ட் ஒரு அசைன்மெண்ட்ல வந்து வந்திருக்க
சரி
அசைன்மெண்ட்ல வந்தவங்க அப்படி பேசக்கூடாது.
நீங்க பேசும்போது குறுக்க வந்தேன்னா, சார் பேசும்போது குறுக்க வந்தேன்னா, அப்புறம் என்ன?
நான் இப்ப நெறியாளர்கிட்ட சொன்னேன், கற்பிதங்கள்ல பேச வைக்காதீங்க.
நீங்க என்னென்னலாமோ பேசுனீங்க,
இல்ல, அப்ப அவர்
சரி, காசிநாத
நீங்க என்னென்னலாமோ
பேசும்போது நானும் நெறியாளர் கிட்ட
பாரதி,
பேசுனீங்க.
பேசலாமா? இல்ல நீங்க பேசுறப்ப நானும் நெறியாளர் கிட்ட ரிக்வெஸ்ட் வைக்கவா?
காசிநாத பாரதி, சரி கொஞ்சம் இருங்க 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 இருங்க.
என்னங்க ஒரு தார்மீகம் வேணா?
சரி இருங்க இருங்க
உங்களுக்கு
திரும்ப இன்னொரு
இருங்க இருங்க இருங்க
ஒரு சட்டம், அரசாங்கத்துக்கு ஒரு
இன்னொரு
இருங்க இருங்க,
சட்டமா?
இன்னொரு ரவுண்டு
இதான் அதிமுக.
நேரம் இல்ல, நேரம்.
இல்ல இன்னொரு ரவுண்டு காசிநாத பாரதியோட நீங்க உரையாடவே முடியாது.
இல்ல இதான் அதிமுக.
நீங்க அவர் பேசிட்டு இருக்கும்போது ஃபுல்லா உங்களோட நான் பேசிக்கிட்டே இருப்பேன்.
சரி சரி சரி, வேண்டாம் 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 வேண்டாம்.
என்ன இது?
சரி முடிச்சிருங்க நிறைவா.
இபிஎஸ்
அசைன்மெண்ட்டினுடைய இறுதி
சரி, இருங்க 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 இருங்க.
இல்ல நீங்க
அசைன்மெண்டோட இறுதி வடிவமா
ஆ சொல்லுங்க, நீங்க பேசுங்க.
பாருங்க.
இபிஎஸ்
இல்ல இல்ல.
இருங்க இருங்க, விட்டுருங்க விட்டுருங்க.
சிஎம் கேண்டிடேட்டா இருந்தால், இபிஎஸ் சிஎம்
அசைன்மெண்டோட இறுதி வடிவமான்னு கேட்கிறேன். மிரட்டல்.
ம்
இபிஎஸ் சிஎம் கேண்டிடேட்டாக இருந்தால் நான் இந்த கூட்டணியில வருவதை பற்றி யோசிக்கிறதுக்கே ஒண்ணும் இல்லை அப்படின்னு டிடிவி சொல்லிட்டு போறாரு.
ஆ ஆ ஓகே, சொல்லிட்டாரு இன்னைக்கு.
கடந்த தேர்தலில் இருபது சீட்டு குறைந்தபட்சம் டிடிவியால லூஸ் பண்ணியிருக்கீங்க அதிமுக.
சரி
இப்போ ஓபிஎஸும் டிடிவியோட இருக்கிறாரு.
சரி,
அதுக்கப்புறம் அவரோட டிடிவிக்கு நட்பு ரீதியாக ஆதரவு கொடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ம்
இவ்வளவும் சேர்ந்து தனியாகவே நின்னா கூட அது வந்து மிகப்பெரிய ஸ்பாயில் ஸ்போர்ட்டாக இருக்கும்.
ரைட், நன்றி.
அதனால நீங்க அவர் பேசுறாரு, அதனால அவங்க மெஜாரிட்டி பெற்று பெற்று விடுவார்கள் தான் சீமான் பேசுறாரு.
ம் ம்
பல பல தேர்தல்களாக உங்களை நம்பி வந்து நான் நிற்கிறேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டிருக்கேன், நம்ம வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு பேசுறாரு.
ஓகே, ம்
அவர் பேசின எந்த தேர்தலையும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் அவருக்கு வெற்றி கிடைக்கல.
ரைட்,
அதே மாதிரி தான் யார் பேசினாலும்.
நன்றி.